Hi everyone, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முந்தின நாள் எடுத்ததுங்க. போஸ்ட் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே தீபாவளி டைம் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டுருக்கும், பட்டாசு காய வைப்போம், பலகாரம் சுடுவோம், புது ட்ரெஸ்ஸு அது இதுன்னு ஜாலியாக இருப்போம். நாங்கள் மட்டும் மழை ஈரத்தில் டூர் கிளம்பிட்டோங்க. போக வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் மழை இல்லாத மாதிரி இருந்தது. அங்கே பக்கத்தில் கோயிலுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருந்தது. நைட்டு வெடிய வெடிய ஓவராக மழை பெஞ்சிருக்கும் போல் இருக்குது. அவ்வளோ மழைங்க. நம்மளாம் தீபாவளிக்கு 4 நாள் முன்னாடி வந்தாவே கஷ்டப்படுவோம். பாவம் அவங்க தீபாவளிக்கு முந்தின நாள் வரைக்கும் அவ்வளோ மழைங்க. காலையில் ஒரு 8 மணி வரைக்குமே மழை இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் போய் சேர்றக்கே வந்து ஒரு 8 மணி பக்கம் ஆயிடுச்சு. அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் வந்து கடை போயிட்டு அந்த உப்பளம்னு சொல்கிற இடம்லாம் என்ன தான் ஆச்சுன்னே தெரில. அந்த மாதிரி நம்ம ஊர் சைடு அதிகமாக தென்னை மரம் தான் வச்சுருப்போம். பனை மரமும் எங்கள் ஊர் சைடில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பனை மரத்தையும் வந்து நிறைய பேர் அழிச்சிட்ருக்கோம். இந்த ஊர்லலாம் பார்க்கும்போது அவ்வளோ பனை மரம் இருக்குங்க. நம்ம சின்ன வயசில் பாட்டி தாத்தா ஊருக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் காட்டிலையுமே பனை மரம் இருக்கும். தெளுவு இறக்குவாங்க, நம்ம கருப்பட்டியெல்லாம் ஃப்ரீயாக தருவாங்க. அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு. காலையில் ஒரு 7 மணி இருக்குங்க. பாம்பன் பாலத்துக்கிட்ட போயிட்டோம். நைட் நாங்கள் ஒரு 11 மணிக்கு கிளம்புனோம். காலையில் 6-7 மணிக்கு ராமேஸ்வரத்துக்கிட்டேயே போயாச்சு. அப்போவே லேசான தூறல் இருந்ததுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இறங்கி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த பாம்பன் பாலத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பஸ்லேயே வந்து போகும்போது பார்த்துட்டோம். ரிட்டன் வரும்போது பார்க்கலான்னு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோங்க. அது என்னென்னு உங்களுக்கு வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பாம்பன் பாலத்து ட்ரெயின் ட்ராக்கில் ஒரு நாளைக்கு ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பஸ்ஸில் போகும்போதே அந்த பெரிய பாலத்துக்கே பயமாக தான் இருக்குது. இப்போ இந்த பாம்பன் பாலத்துலேருந்து தூரமாக பார்க்கும்போது ஒரு லைட் ஹவுஸ் தெரிஞ்சுங்க. அந்த இடத்துல வந்து கோயில்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் லாங் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து டிராக்டரில் போயிட்டு இருந்தாங்க. அந்த டிராக்டர் ஃபுல்லுமே வந்து மீன் தான் கொண்டு போயிருந்தாங்க. அந்த இடம் வரும்போது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. இவ்வளோ தண்ணி இருக்குங்க. இதை தெரியாமல் நாங்கள் வந்து மழையில் வந்து சிக்கிடுவோம்னு நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டிராக்டர் ஃபுல்லுமே வந்து மீனுங்க. நம்ம ஒரு மீன் ரெண்டு மீன் பார்க்குறக்கே ஆஹா அப்படி இருக்கும். ஒரு டிராக்டர் ஃபுல்லாக மீனுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அதெல்லாம் நாங்கள் கேட்டு பார்த்த வரைக்கும் அந்த மீனெல்லாம் வந்து அவங்க சேல் பண்ணுறதுக்கு கொண்டு போவாங்க, அப்படி இல்லைன்னா அது வந்து கருவாடு செய்யறதுக்காக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதாங்க, ராமேஸ்வரம் கோயில்கிட்டேயே வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து இந்த பஸ்ஸை வந்து கொண்டு பார்க் பண்ணிட்டு தான் வர முடியும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் ஊருக்குள்ளெல்லாம் பூ விற்றுட்டு வரதான் ஞாபகம் வருது. நிறைய கன்றுக்குட்டி மாடுங்கள்லாம் அப்படியே தெருவுலேயே மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. நம்ம ஊராக இருந்தால் பிடிச்சி கட்டி வைப்போம், இல்லைன்னு நம்மளே இருந்து பார்த்துக்குவோம். இதெல்லாம் ரோட்டில் அது பாட்டு அனாமத்தான் போயிட்டு இருந்ததுங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சகதியமாகவே தான் இருந்தது. எப்படியோ மழையில் மாட்டிக்கிட்டோன்னு நினச்சோம். இதுக்கு மேலே தான் வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்க போகுதுன்னு எங்களுக்கு அப்போ தெரியாமல் போயிடுச்சுங்க. வானவில் எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு பேகு எல்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அந்த ஊரில் பஸ் வரதெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறேங்க. இந்த இடத்துல லைட்டாக கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அகத்தியர் சித்தர் கோயில் வருங்க. அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் நான் போனதே இல்லை, ஒரு டைமாவது போகணும்.
கடலுக்கு வந்தாச்சுங்க. ஒரு 8 மணி டைமுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயில் இருந்தது. மழை சீசன் நினச்சி வந்தால் இவ்வளோ வெயில் அடிக்குது. ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சுங்க. ஒரு 500 பேர் இருப்பாங்க அந்த டைம்லேயே. அங்கே இருக்கிற 500 பேர்லேயே பார்த்தீங்கன்னா 350 பேர் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. ஒரு 150 பேர் தான் நம்ம தமிழ் ஆளுங்க வந்து இருப்பாங்க. நான் போனதுலேருந்து இந்த மாடை மட்டும் தாங்க எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா மடியில் தன்னை போல் பால் சுரந்துட்டு இருந்ததுங்க. சென மாடுக்கு தான் வந்து அந்த மாதிரி தன்னை போல் பால் சுரக்கும். அப்போ இந்த மாடெல்லாம் குட்டி போட்டால் யார் இதை பார்த்துக்குவாங்க, என்ன ஏதுன்னே தெரியல. நம்ம ஊரில் வந்து மாடு குட்டி போட்டால் அதுக்கான ப்ராசஸ்ஸு எல்லாமே வந்து நம்ம பண்ணுவோம். இந்த மாடெலாம் ஏதோ அனாமத்தான் சுற்றிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதில் வந்து மடியில் பால் சுரந்துட்டு இருக்கிறது. அவ்வளோ பாவமாக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த மாடு வந்து நம்மளை பாவமாக நினைக்கும். நோம்பி நாளில் கூட வீட்டில் இருக்காமல் ஏன் இப்படி வந்து அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த கடலை வந்து ஒரு 3 முக்குளி போட்டு எழுந்திரிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து அந்த தீர்த்தம் இருக்குது இல்லைங்களா, 22 23 என்னமோ சம்திங், அந்த தீர்த்தத்தை வந்து ஊற்றுவாங்க. அதுக்காக நாங்கள் வந்து போயிட்டோம். வழியிலேயே பார்த்தீங்கன்னா டப்பாலாம் விற்றுட்ருப்பாங்க, ஒரு 30 ரூபா 20 ரூபா மாதிரி. அந்த டப்பாவை வாங்கிட்டு போயிட்டோன்னா அந்த தீர்த்தம் ஊற்றும் போது நம்ம அதுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணாலும் நமக்கு வந்து அதில் ஊற்றி தந்துடுவாங்க. ஆனால் அமௌண்ட் பே பண்ணி அந்த தீர்த்தத்தை வாங்குறதுல இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. எப்படியோ தீர்த்தம்லாம் ஊற்றி முடிச்சு நாங்கள் ஒரு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். அந்த கோயில் பக்கத்தில். இது கொஞ்சம் நல்லா இல்லை. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தீர்த்தம் வந்து நம்ம உடம்புலையே தான் இருக்கணும், வீட்டுக்கு போய் தான் குளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு அந்த நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுற இடத்துக்கெல்லாம் அலௌடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களே போர்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஃபோன் யூஸ் பண்ணலை, கொஞ்சமாக மட்டும் வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு வெளியே வந்து வந்துட்டோம். நாங்கள் அரிச்சல் முனை இல்லைன்னா தனுஷ்கோடி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லாருமே நோம்பி நாள் விதமாக வேண்டாம், வீட்டுக்கு வந்து நேரங்காலமாக போகலான்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடல் வந்து 3 கலராக தெரிஞ்சுது. ஒன்று வந்து லைட்டாக, இன்னொன்று டார்க்காக, இன்னொன்று அதை விட டார்க்காக அந்த மாதிரி. ஆனால் ஃபுல்லுமே வந்து கடல் தாங்க. இது வந்து பாம்பன் பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. இப்போ நாங்கள் பாம்பன் பாலத்தில் ஃபஸ்ட்டு சொன்ன ட்விஸ்ட் வந்து என்னென்னா, ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கலான்னு இறங்கினோம். ஒரு 5-6 ஃபோட்டோ வீடியோ மட்டும் தான் எடுத்திருப்போங்க. போலீஸ்காரங்க வந்து டிராஃபிக் ஆயிரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு காலையிலே இறங்கியிருக்கலாமா அப்படின்னு ஆயிடுச்சு. நம்ம பல்லடம் தாராபுரம் சைடு தான் நான் வந்து காத்தாடியெல்லாம் பார்த்துருக்கேங்க. இந்த ஊரில் காத்தாடி இருக்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம வர வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அல்லிக்குளம் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்புறம் உப்பளம்னு சொல்லுவாங்க, உப்பளம் தயாரிக்கிற இடம்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்தோம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மதில் சுவர் இல்லாத வீட்டில் நம்ம தென்னங்கீற்று வச்சு தடுக்கு பின்னி மறைச்சி வச்சுருப்போம். இங்கெல்லாம் பனங்கை இருக்குது இல்லைங்களா, அந்த குச்சி மட்டும் வச்சு அதவே ஒரு படல் மாதிரி நீட்டாக போட்டிருந்தாங்க. காடு தோட்டம் வீடு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் இருந்தது. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. என்னடா நம்ம ஊரில் ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா எல்லா இடத்தையுமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 மணி ஆயிடுச்சு. நாங்கள் மதுரை ஹைவேஸ் அந்த டோல்கேட் வரக்கே அங்கே வந்து ஒரு பேக்கரியில் டீ காஃபி எல்லாருமே குடிச்சிட்டு, மதுரையில் வந்து நெல் போடுறாங்கன்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேங்க. மதுரையிலலாம் என்ன விலைன்னு கூட எனக்கு தெரியாது. மல்லிகைப்பூ முல்லையெல்லாம் நம்ம சத்தியமங்கலம் ஈரோடு அந்த சைடு தான் பார்த்துருக்கோம். அந்த ஊர்லேயும் வந்து மல்லிகைப்பூ முல்லைப்பூ தோட்டம்லாம் வச்சுருந்தாங்க. நெல் பயிர் அதிகமாக இருந்தது.
ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் நெல் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடத்துலலாம் நெல் வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது ஃபுல்லுமே மல்லிகைப்பூ தாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல தண்ணி நின்றுருந்தது. அப்போ தான் நிறைய இடத்துல மழையும் பேஞ்சிருக்கும் போல். மழை பெய்கிற இடம்லாம் உங்களுக்கு நான் இதிலேயே காமிச்சிருப்பேன். அடுத்த நாள் தீபாவளின்னு எல்லோரும் பட்டாசு வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போயிட்டாங்க. இந்த கடையில் ஓரளவுக்கு பட்டாசு நல்லா தான் இருந்தது. நம்ம வெடிக்கும் போதெல்லாம் பட்டாசு பார்த்தீங்கன்னா அந்த ரோல் வந்து மேலே வந்து கையில் படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பூ மாதிரி இருக்குது. அதை எடுத்து போட்டோன்னா புல்லட் லோட் பண்ண மாதிரி அதுவே தன்னைப்போல நம்ம அமுத்துனா போதும் வெடிச்சிருதுங்க. இது என்ன மலைன்னு தெரியலங்க, மதுரையை தாண்டி வரும்போது இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏறிட்டு இருந்தாங்க, குட்டி குட்டியாக தெரிவாங்க. தீபாவளிக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போதே ஓரளவுக்கு நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். இப்போ வெளியே போயிருக்கோம், நல்லா சுற்றி பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அந்தளவுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. என்ன இருந்தாலும் சரி கோயிலவாவது பார்த்தோமே அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சுங்க. அங்கே எங்கேயும் போகாமல் கோயிலோட வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா நைட்டு மணி 12 மணி ஆயிடுச்சு. இதில் நம்ம எங்கேயாவது டூரிஸ்ட் பிளேஸ்லாம் விசிட் பண்ணியிருந்தோம்னா இன்னுமே லேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் காலையில் தான் போகிற மாதிரி இருந்திருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரிப் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். எனக்கு மட்டும் இந்த ட்ரிப்பில் ஒரு டிராக்டர் ஃபுல்லாக போன மீன் மட்டும்தான் உண்மையால ஞாபகம் இருக்குங்க. ராமேஸ்வரத்துக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற ஏதாவது ஒரு நல்ல பிளேஸாக கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு டைம் வந்தால் நாங்கள் போகிறக்கு யூஸாக இருக்கும். ராமேஸ்வரத்தில் வேறு ஏதாவது இடம் வந்து சுற்றி பார்க்குறக்கு இருந்தால் அதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இல்லை எங்களை மாதிரி கோயிலுக்கு போயிட்டு எல்லா பக்கம் சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி போய் பன்னு வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.